குழந்தைகள் நன்றாக படிப்பதற்கு எந்த கிரக வழிபாடு அவசியம்?
புதன் தான். புதன் கிரகம் தான் வந்து புத்திகாரகன்னு சொல்றோம். ஸோ பசங்க படிக்கக்கூடிய விஷயத்துல மனதுல நின்று இல்லை அதை வந்து எக்ஸாம்ல போய் எழுதும்போது அதை அப்படியே ரீப்ரொடியூஸ் பண்றதுக்கு ஒரு மெமரி பவர் அப்படின்னா அது புத பகவான் தான். ரெண்டாவது செவ்வாய். எதற்காக செவ்வாய் அப்படின்னா ஒரு ஃபியர்லெஸ்ஸா, பயம் இல்லாமல். இப்போ பப்ளிக் எக்ஸாம் எழுதுறோம், பசங்க எல்லாம் படிப்பாங்க, புதன் நல்லா இருக்கு பசங்க நல்லா படிப்பாங்க. செவ்வாய் நல்லா இல்லை, அங்க போய் எக்ஸாம் ஃபியர்ல மறந்துடுவாங்க. ஸோ நமக்கு இந்த புத பகவான் நல்லா இருந்து மார்க் நல்லா வரணும் அப்படின்னா ரெண்டுமே வேணும், புதன் மற்றும் செவ்வாய். ஸோ இவர்களினுடைய ஸ்தானம் ஒரு நல்ல பலமாக இருந்து குருவின் பார்வை இருந்தால் அவர்களுக்கு நல்ல சரஸ்வதி கடாட்சம் வந்து கண்டிப்பாக இருக்கு. ஸோ புத பகவானின் அனுகிரகம் ஒரு ஜாதகத்தில் நன்றாக இருந்தால் அவர்களுக்கு நல்ல விதமான படிப்பு வரும். புதன் சரியில்லை அப்படின்னா அவங்களுக்கு மறதி வந்து அதிகமா இருக்கும். இதோட சனி பகவான் லக்னத்திலேயே இருக்காரு. அதுவும் சிம்ம லக்னம், லக்னத்திலேயே சனி, மேஷ லக்னம், லக்னத்திலேயே சனி, மறதியும் நிறைய இருக்கும், சோம்பேறித்தனமும் நிறைய இருக்கும். ஸோ அந்த பசங்க புக்கை திறந்து வச்ச உடனே தூங்கிடுவாங்க. ஸ்கூல்லையும் அப்படிதான் பாருங்க, நல்லா தூங்குவாங்க. மிஸ் என்ன சொல்றாங்கன்னே அவங்களுக்கு கவனமே இருக்காது, அதை பத்தி கேரும் பண்ண மாட்டாங்க. ஃபெயில் ஆனா என்ன பரவாயில்ல அப்படின்னு இருப்பாங்க. ஸோ இந்த சனி பகவான் வந்து லக்னத்துல இருக்கும் பொழுது அந்த சோம்பேறித்தனம், மந்தத்தன்மை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஸோ அது வந்து சனி பகவானால இருக்கும். இப்போ புதன், செவ்வாய், சனி இது மூன்றும் நம்ம பார்த்தோம் இல்லையா. இது ஒவ்வொருத்தருக்குமே ஜாதகத்துல வித்தியாசப்படலாம். பட் வித்யாஸ்தானம், அந்த படிப்புக்கான ஸ்தானம் என்னன்னு கேட்டீங்கன்னா நாலாம் இடம்னு சொல்றோம். நீங்க ஒரு பத்து ஜாதகம் எடுங்களா, அதுல எட்டு ஜாதகத்துல நாலுல ராகுவோ கேதுவோ இருக்கும். ஸோ படிப்புல பாதி விட்டுருவாங்க, இல்ல படிக்கிறது ஒண்ணமா இருக்கும், வேலை பண்றது ஒண்ணா இருக்கும், ஆஹ் படிப்புல இன்ட்ரெஸ்ட் இல்லாம இருக்கலாம். எப்படி ராகு கேதுவினுடைய நாலு பத்து இந்த இடத்துல இருக்கும் பொழுது அவங்களுக்கு புதன் கூட நல்லா இருக்கலாம், செவ்வாய் நல்லா இருக்கலாம், சனி கூட நல்லா இருக்கலாம். ஆனா இந்த ராகு கேதுனால படிப்புல வந்து ஒரு தாமதம் ஏற்படலாம், இல்ல படிப்பு வந்து விட்டு போகலாம். ஸோ நல்லா படிக்கணும், ஆஹ் நல்லா ஒரு புத்தி கூர்மையெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொன்னா விநாயகர், ஹயக்ரீவர், சரஸ்வதி மூணு பேரையும் டெய்லி நீங்க வேண்டிண்டாதான் அந்த படிப்புல ஆர்வம், ஆஹ் நல்ல ஒரு மெமரி அண்ட் கான்சன்ட்ரேஷன், அண்ட் என்ன படிக்கிறீங்களோ அந்த படிப்பு நமக்கு உபயோகமாக இருக்கணும் இல்லையா. ஸோ அது எல்லாமே இந்த மூன்று தெய்வங்களை வேண்டினாலே போதுமானது. என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.